வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு விஷயத்தை பற்றி நான் ரொம்ப நாளாக பேசணும்னு நினச்ச விஷயம் வந்து கர்மா. இந்த கர்மானாலே நிறைய பேர் குருமாவான்னு கேட்குறான். அந்த அளவுக்கு ஒரு நக்கலும் கேலியுமா ஆகிப்போச்சு ஒரு விஷயமா தான் அந்த கர்மாவை பார்க்கப்படுது. எதிர்பட்டோம் எல்லாமே உலகத்தில் வந்து கேலி கூத்தாக இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் வந்து இல்லையா? ஜாதகம் பார்க்க மாட்டேம்மா, கோயிலுக்கு போக மாட்டேம்மா. ஆனால் நிறைய பேர் அவன் தான் கோயிலுக்கு போவான், அவன் தான் ஜாதகம் பார்ப்பான். அது ஆஃப்டர் உள்ள. ஸோ அதை பற்றி விவாதிக்கக்கூடிய நேரம் கிடையாது, நம்ம அதை பற்றி சொல்ல போகிறதும் கிடையாது. நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா கர்மா. நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் ஒத்துருக்காங்க. அது வந்து நம்முடைய வாழ்வியலுக்கு பக்குவப்படுவதற்காண்டி ஒரு விஷயமாக தான் அதை பார்க்கணுமே தவிர அது வேறு எதுவும் பார்க்கக்கூடாது. அந்த வகையில் வகுக்கப்பட்ட ஒரு நீதி தான் கர்மா. இந்த கர்ம வினை எதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் மாற்றாக வரக்கூடிய ஒரு வினை தான் அந்த கர்ம வினைன்னு சொல்லுவாங்க. ஒன்று நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது விளையும், தீமை செஞ்சால் தீமை விளையும். இதெல்லாம் ஒரு அட்வைஸாக பார்க்கக்கூடிய விஷயம். அதை பார்த்தா கூட அதில் ஆத்மார்த்தமான பல விஷயங்கள் நம்ம இருக்குது. ஏன்னா வந்து ஒரு செயலை செய்கிறோம், அது வந்து திரும்ப நமக்கே வந்து கிடைக்கும். எப்படின்னா உங்களுக்கே தெரியும், அனுபவத்தில் பல விஷயங்கள் அனுபவத்தில் பார்த்துருப்பீங்க. வாழ்வியலில் எல்லாம் நடக்கும், எல்லாம் சொல்லி பகிர முடியாத ஒரு விஷயம் தான். வாழ்வியல் நடக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும். ஒரு நல்ல பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது மூணு மடங்காக வந்து எந்த காலத்தில் எந்த டயத்தில் உங்களுக்கு திருப்பி வரும். ஆனால் நிறைய சொல்லுவாங்க, நான் எவ்வளோ நன்மை பண்ணுறேன், எனக்கு எனக்கு எதுவுமே கிடைக்கல கிடைக்கலன்னு நிறைய சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. அது உங்களுடைய பின்வளர கர்மவினைகளாக இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் செய்த கர்மவினை உங்கள் குடும்ப உங்கள் குலத்தை வந்து காக்கும் சொல்லுவாங்க. தர்மம் தலை காக்கும் சொல்லுவாங்க இல்லையா? அந்த தர்மமும் கர்மமும் சேர்ந்து தான் ஒரு விஷயம் பார்க்கப்படுது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் நான் கர்மாவை நம்ப மாட்டேன், வைக்க மாட்டேன், அவசியம் இல்லை. கர்மா நம்பணும் அவசியமும் கிடையாது. ஆனால் மற்றவங்க தீங்கு செஞ்சாமல் இருந்தாலே போதும். ஏன்னா நீ ஒருத்தவங்க தீங்கு செஞ்சீங்கன்னா அது மூணு மடங்கு உன்னையும் குடும்பத்தையும் வந்து சாருங்கிறது தான் கர்ம வினை சொல்லக்கூடிய விஷயம். அது என்னங்க இந்த காலத்துல போய் கர்மான்னு எடுக்கீங்க, குடும்பத்தை சாருன்னு சொல்லுங்க, சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் கிடையாதுங்க. உங்களுக்கு மதங்களை நம்பாட்டாலும் பரவாயில்ல, முன்னோர்கள் சொன்னதை நம்பாட்டாலும் பரவாயில்ல, எதையுமே நம்பாட்டாலும் பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பாக நீங்கள் அறிவியலை நம்புவீங்க இல்லையா? சயின்ஸ் நம்புவீங்க இல்லையா? சயின்ஸில் நியூட்டன் மூன்றாவது விதி என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். நியூட்டன் மூன்றாவது விதி, ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு. இதுதான் நியூட்டன் மூன்றாம் விதி சொல்லுது. அதாவது நீங்கள் சின்ன வயசுல படிச்சிருப்பீங்க, சுவற்றில் எறியப்பட்ட பந்து திரும்பவும் கைக்கே வந்து சேரும். இதுதான் நியூட்டன் மூன்றாம் விதி. ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு. இதுதான் மூன்றாவது விதியாக நியூட்டன் சொல்லக்கூடிய விஷயம். இது அறிவியல் சயின்ஸ். இது நம்பி தான் ஆகணும். நீங்கள் கடவுள் நம்பாதான் இருக்கட்டும், எதை வேணால் நம்பாமல் இருக்கட்டும், உலகத்தில் தன்னைத்தானே நம்பாமல் கூட இருக்கட்டும். ஆனால் நியூட்டன் மூன்றாம் விதியை அந்த சயின்ஸ் நம்புறவங்க இருக்காங்க இல்லையா, அது சொல்லக்கூடிய விஷயம் ஒவ்வொரு வினைக்கும் அந்த சமமான எதிர்வினையை நான் சொன்ன மாதிரி அந்த சுவற்றில் எறியப்பட்ட பந்து திரும்ப கைக்கு வந்து சேரும். இதுதான் நியூட்டன் மூன்றாவது விதி சொல்லுது. ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டுன்னு அது சொல்லக்கூடிய விஷயம் அதான். என்னன்னா வந்து ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா திரும்ப அது வந்துருங்கிறதா நியூட்டன் சொல்கிறார் சயின்ஸில். இதே தான் ஆன்மீகத்தில் நம்முடைய முன்னோர்கள் வந்து அப்பவே வகுத்துருக்காங்க கர்மான்னு. சரியா? ரெண்டுக்கு வித்தியாசம் பெருசாக எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் இல்லை. அதனால் வந்து நீங்கள் அறிவியல் நம்பி செயல்பட்டாலும் சரி, இல்லை இதை முன்னோர்கள் சொன்னதை செயல்பட்டாலும் சரி, எல்லாம் ஒன்று தான். கர்மாவுக்கு பயப்படுங்க. வாழ்க்கையில் நீங்கள் யாரை எதற்கும் பயப்பட முடியாது. உங்களுக்கு மேலே உள்ளவங்களுக்கும் பயப்பட வேண்டாம், உங்களுக்கு கீழே உள்ளவங்களுக்கும் பயப்பட வேண்டாம், உங்களுக்கு நீங்களும் பயப்பட வேண்டாம். தினசரி உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்துட்டு போனாலும் போதும். ஆனால் பயப்படக்கூடிய ஒரே விஷயம் கர்மா. அது என்னென்னா, மற்றவங்களுக்கு உங்களால் தீமையை செய்யாதீங்க. நம்ம அறிஞ்சு அறியாமலும் பல தீமைகள் செஞ்சிருக்கலாம், போயிருக்கலாம். அதோடைய கடவுள் பார்வை கொடுத்துரும். கடவுள் நம்பாதவங்க நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த பார்வையில் விட்டுட்டு போயிருங்க. முடிஞ்சிரும் நன்மை பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுவோம். ஆனால் அதே நேரத்தில் கர்ம வினைக்கு பயப்படணும். ஏன்னா நம்ம கண்டிப்பாக ஒரு விஷயம் மொத்தம் தீங்கு செஞ்சோம்னா அது வேறு எந்த ரூபத்துலையும் வரும். நமக்கு கடவுள் வந்து ஒரு பதவி கொடுத்துருக்காரு, ஒரு புகழை கொடுத்துருக்காருன்னா அது மற்றவங்களுக்கு நன்மை செய்யலாம். ஏன்னா கடவுள் எல்லா நேரங்களிலும் வந்து பூமிக்கு வந்து உங்களுக்கு உதவ போக போகிறது கிடையாது. வரப்போகிறதுக்கு வேலை இல்லையா? ஒரு சொல்லுங்கள். கடவுள் வந்து மனித ரூபத்தில் தான் சொல்லுவோம். கடவுள் மாதிரி வந்து ஹெல்ப் பண்ணியப்பா, கடவுள் மாதிரி வந்து ஹெல்ப் பண்ணியப்பா சொல்லு, கடவுள் மாதிரி. இந்த மாதிரி மாதிரியான மனிதர்கள் வந்து கடவுள் அவ்வப்போ அனுப்பி வைப்பார். கடவுள் நம்பாதவங்க மூணு உங்களுக்கு மேலே ஒரு சக்தி நினைப்பீங்களா, அந்த சக்தி அந்த மூன்றாவது நபரை அனுப்பி வச்சுக்க நம்புங்க. அந்த சக்தி மாதிரி நீங்களும் மாறுங்க. உங்களுக்கு புகழ் இருந்தாலும் பணம் இருந்தாலும் அதை வந்து நல்ல வழியில் பயன்படுத்துங்க. மற்றவங்க உங்களை பற்றி யார் தவறாக செஞ்சாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் மற்றவங்களுக்காண்டி வாழலை, உங்களுக்காண்டி வாழ்கிறீங்க. அதை மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க. கர்மவனிக்கு பயந்துருங்க. அதனால் மற்றவங்களுக்கு வாழணும் அவசியம் கிடையாது. கர்மாவுக்கு பயந்து வாழுங்க. வாழ்க்கை சுச்சமாக இருக்கும். தொடர்ந்து நம்ம ஆன்மீக சம்பந்த செய்திகளை பேசுவோம். நான் உங்கள் Tenkasikaran.